இன்றைய நற்செய்தி.
உண்மை கசக்கும், ஆனால் உண்மையே விடுதலை அளிக்கும்.
உண்மையா? அது என்ன? என்ற கேள்விக்கான பதிலாக இன்றைய நற்செய்தி வாசகம் அமைகிறது. நான் உண்மையானவனாய் வாழ்வதற்காக இந்த உலகம் எனக்கு அபராதம் போடுகிறது. பரவாயில்லை, பொய்மையின் தோள்களில் பயணிப்பதை விட உண்மையின் கால்களை பிடித்துக்கொண்டு உட்கார்ந்திருப்பது கூட சிறந்ததுதான். சிந்திக்கத் தூண்டும் கவிஞர் மோ மேத்தாவின் கவிதை வரிகள் இவை. உண்மைகளை உணர்ந்து அவற்றை பகரும் மனிதர்கள் சராசரி மனிதர்கள் அல்லர். அவர்கள் கூட்டத்தோடு சேர்ந்து முழக்கமிடுபவர்களும் அல்லர். மாறாக தனித்து நின்று இறையாட்சியின் உண்மைகளை அச்சமின்றி முழங்குபவர்கள். பொய்மைக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து உண்மையை எடுத்துரைப்போம். தீமையை துணிச்சலுடன் சுட்டிக்காட்டுவோம். இந்திய நாட்டில் ஒருவர் ஒருவரை மதித்து ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வளர வேண்டும் என்றும், இந்த மதிப்பின் வெளிப்பாடாக நீதி, அமைதி, ஒற்றுமை போன்ற பண்புகள் அனைவரின் உள்ளத்தையும் நிறைக்க வேண்டும் என்றும் இறைவனை மன்றாடுவோம்.